வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர ஆறுகளையும் உண்டாக்குவதனால நமக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் என்னன்னு பார்ப்போம். மிக மகிமையான ஆசீர்வாதங்கள் எல்லாம் நடந்துருச்சுங்க. அன்னைக்கு ஆண்டவர் சொன்னது நிச்சயமா ஒருத்தவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது. ஆனா இந்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நாம வாசிக்கும் போது உண்மையிலேயே நாம் தான் கிருபை பெற்றவர்கள். நம்ம அப்படியே உணர்ந்து கொள்ளும்படியாக எல்லாவற்றையும் தேவன் செய்து முடித்து விட்டார். வாசிப்போம். ஹல்லேலூயா. அந்த ஜீவ நதியாகிய பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது உண்டாகும் ஆசீர்வாதங்கள் என்னன்னு சொல்லி ஒரு மூன்று மிக முக்கியமான ஆசீர்வாதங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நாலு ஆசீர்வாதங்கள். முதலாவதாக ஏசாயா முப்பத்தைந்து முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனம். இந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளும் போது அந்த பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெற்று அந்த ஜீவ தண்ணீரை பெற்று கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தருக்கு, அதாவது தாழ்மை உள்ளவர்களாய், ஆமென், அல்லேலூயா, சிறுமை எளிமையுமானவர்களாய் இருந்து ஆத்மா நம்ம கர்த்தரையை நோக்கி தாகமாய் இருக்கும்போது நம்ம அந்த ஜீவ தண்ணீரை சுதந்திரித்துக் கொள்ளும்போது என்ன நடக்குமா? அப்பொழுது முடவன் மானை போல குதிப்பான். என்ன சொல்றாரு யோவான் ஸ்நானன் வந்து, வருகிறவர் நீர்தானா இல்ல வேற யாராவது வரணுமான்னு சொல்லும்போது அவர் அந்த சீடர்கள்ட்ட சொல்லி அனுப்புவாரு, முடவன் பேசி முடவன் நடக்கிறான், ஊமையன் பேசுகிறான், செவிடன் கேட்கிறான், போய் சொல்லு. இதுதான் அறிகுறி. இங்க இதுதான் நடக்குது. முடவன் மானை போல குதிப்பான், எழுந்து நடந்தான். ஆமென். பேதுருவும் யோவானும் போகும்போது இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நட. ஆலய வாசல்ல அந்த முடவன் என்ன பண்ணான்? குதித்து நடந்தான். ஊமையன் நாவு கெம்பீரிக்கும், ஊமையன் பேசுவான். அதனால பெரிய சர்ச்சையே உண்டாயிடுச்சு. ஆமென், ஹல்லேலூயா. ஊமையன் பேசுவான், வனாந்திரத்திலே தண்ணீரும் கடு வெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். ஆமென். அப்ப பாருங்க, எல்லாம் என்ன மாதிரியான மனிதராய் இருந்தாலும் எல்லாவற்றின் மேலும் ஜீவ தண்ணீரை ஊற்றுவார். ஹல்லேலூயா. வெட்டாந்தரை வெறுமையான இடம்லாம் தண்ணீர் தடாகமாய் ஜீவ தண்ணீரினால் நிரப்பப்படும். அப்போ இருதயம் எப்படி இருக்கணும்? அப்படியே சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு. ஹல்லேலூயா. வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளும் ஆகுமாம். இந்த நம்முடைய இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் அப்படியே புறப்பட்டு கொண்டு போ, செல்லும் இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும். ஹல்லேலூயா. வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடத்திலே, புல்லும் கொறுக்கையும் நாணல் உண்டாகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடம்னா என்ன? பாவம் நிறைந்த இடம், பாவமுள்ள ஜனங்கள். அந்த இடத்துல நீங்களும் நானும் ஜீவ தண்ணீராம் பரிசுத்தாவியானோட செல்லும் போது அவர்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த வலு சர்ப்பங்கள் எல்லாம் அழிந்து போய் அது அப்படியே புல்லாக நாணலாக. யாரை பார்க்க போனீர்கள்? யோவானை பார்க்க போகும்போது சீஷர்கள்ட்ட கேட்பாரு, நாணலை பார்க்க போனீர்களா? அப்ப அந்த அளவுக்கு அது அப்படியே செழிப்பாய் வளர்ந்து இருக்கும். புல்லும், ஆமேன். அந்த மாதிரி அது என்ன ஆகும்? வலு சர்ப்பங்கள் மேய்ந்த இடம்லாம். எந்த இடத்துல பாவக்கிரிகள்லாம் இருந்துச்சா எல்லாம் அழிக்கப்பட்டு அந்த ஜீவ தண்ணீர் பரிசுத்தாவியானவர் வரும்போது அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி என்னப்படும். அல்லேலூயா. அப்ப நம்ம போற பாதையெல்லாம் எப்படி இருக்கும்? பாவன்ற வழியே இருக்காது. வழிகளை உண்டு பண்ணுவேன்னா அது என்ன வழி? பரிசுத்த வழி. அது என்ன வழி? சத்திய வழி. அது என்ன வழி? இயேசு கிறிஸ்துவின் வழி. ஹல்லேலூயா. அந்த இடத்துல எங்கேயாவது வலு சர்ப்பம் படுத்து கிடக்குமா? அப்ப இயேசுவின் வழியில நீங்களும் நானும் சென்றா நமக்கு முன்பாக அந்த வலு சர்ப்பம் படுத்து கிடக்காது. பாவம் அணுகாது. பாவ மனிதர்கள் அணுக மாட்டாங்க. அவர்கள் வேணால் ரட்சிக்கப்படுவார்கள். ஓ ஹல்லேலூயா, glory to Lord, glory to Lord. தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வர அவன் வரமாட்டான். எப்படி வருவான்? அது ஜீவ வழி, ஜீவனுக்கு செல்லும் வழி, பரிசுத்த வழி. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையாய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்க. இப்போ இதெல்லாம் நம்ம சுதந்திரித்திருக்கிறோமா? தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் எத்தனை மகிமையா இருந்திருக்கு. இன்னைக்கு நீங்களும் நானும் இப்படிப்பட்ட வழிகளிலே சென்று இருக்க வேண்டும், செல்ல வேண்டும் என்று தேவன் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இனி ஓ வழி தனி வழின்னு சொல்லக்கூடாது. ஓ வழியில அது கர்த்தர் வழியா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வழி என்பது பரிசுத்த வழியா இருக்க வேண்டும். அந்த வழியிலே பிசாசோ பாவங்களோ அணுகக்கூடாது. பாவ மனிதர்கள் அணுக மாட்டார்கள். பேதையா இருந்தாலும் திசை போக மாறி போக மாட்டாங்க, திரும்ப பாவ வழிக்கு செல்ல மாட்டார்கள். அல்லேலூயா. அப்படிப்பட்ட வழியை தான் நான் உண்டாக்கி இருக்கிறேன், உண்டாக்குவேன் என்று சொன்ன தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு உண்டாக்கி இருக்கிறார். எத்தனை மகத்துவம்! இன்னைக்கு ஈஸியா அதை உணர முடியுது. அன்னைக்கு அவங்க உணர்ந்திருக்க மாட்டாங்க. அன்னைக்கு நிச்சயமா நம்மளுக்கு தெரியல. தீர்க்கதரிசனம் அப்படி சொல்லியிருப்பாரு அவரு. அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருப்பாரு. அல்லேலூயா. ஆனா அவருக்கு உணர்ந்திருப்பாரு, அவருக்கு தெளிவாக ஆண்டவர் வெளிச்சமா காமிச்சிருப்பாரு. மற்ற ஜனங்கள் இன்னைக்கு இந்த வசனத்தை அறிந்த நாமே உணரவில்லையே, தேவன் நமக்காக இத்தனை மகத்துவமான காரியங்களை செய்தே உணரவில்லையே. அவங்கள விடுங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் நடக்க வேண்டும் என்று தேவன் இந்த வார்த்தையை நமக்கு முன்குறித்திருக்கிறார்.
இனியாவது நீங்களும் நானும் இந்த சுதந்திரத்தை, இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நாம் போகிற வழி கர்த்தருடைய வழியா இருக்கணும். நாம் போகிற வழி பரிசுத்த வழியா இருக்கணும். வழியை உண்டு பண்ணிவிட்டார். இதுதான் வழி அப்படின்னு கர்த்தர் நடத்திட்டார். நம்ம முரட்டாட்டம் செய்வோம்னு சொன்னா அவரை எதிர்த்து நிற்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்கிறவர் அவர்தான். ஆனா பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குறவர் அவர் தான். இப்ப நம்மளை ஆக்கிட்டாரு. நம்ம இனி என்ன பண்ணக்கூடாது? அந்த பாவத்துல போகக்கூடாது. நம்ம போற இடத்துல பாவம் நிற்கக்கூடாது, வலு சர்ப்பம் நிற்கக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. அதை மேல பார்த்தா காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும். அப்படிப்பட்டவர்கள்லாம் மாறி என்ன பண்ணுவாங்க? கர்த்தரை மகிமைப்படுத்தணும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இரண்டாவது ஆசீர்வாதம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த ஏசாயாவை எல்லாரும் தவறா தீர்க்க தரிசனத்தை ஆசீர்வாதமான வார்த்தைக்காக எடுத்துக்கிறாங்க. ஆனா அந்த ஆசீர்வாதமான வார்த்தைக்கு உள்ளான ஆழமான சத்தியம் எவ்வளவு உண்டு, அதை சொல்றது இல்லை. ஆமென். வனாந்திரத்துல வழிகள்ன்றதெல்லாம் பெரிய ஆசீர்வாதம் தான். ஆனா அதனுடைய ஆழமான சத்தியம் யார் சொல்ல முடிஞ்சு?
சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
சீயோனுக்கு கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தலை செய்து அதன் வனாந்திரத்தை எப்படி மாற்றுவாராம்?
வேதமற்ற
ஏதேன் தோட்டத்தை போலவும்
அதன் அவாந்தர வெளியை.
அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவாராம். எவ்வளவு மகிமை பாருங்க, கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. ஏதேன் தோட்டம்னா என்ன தெரியுமா? ஏதேன் தோட்டம்னா என்ன தெரியுமா? கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் சொன்னா என்னங்க ஆறுதல்? வார்த்தையால இல்ல. உங்களையும் என்னையும் ஏதேன் தோட்டம்னா என்ன? ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் உலாவுகிற இடம்.
ஆமென்.
எப்பொழுதுமே உங்கள் மத்தியில உங்களுக்குள்ளே அவர் உலாவிக் கொண்டிருக்கிற இடம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அடுத்து கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவாராம்.
ஆமென். நன்றி அப்பா.
அப்போ எபேசியர்ல சொல்லப்படுற நீங்கள் எல்லாம் பண்ணையும் பண்ணையா இருக்கிறீர்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல அவர் மேல நம்ம கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி. ஆமென். அப்போ நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்? பண்ணையாக, தோட்டமாக. என்ன தோட்டம்? அந்த தண்ணீர் எதற்காக பாஞ்சிருக்கு? கனி தரும்படியாக.
இயேசுவே.
இயேசு நம்ம மத்தியிலே அந்த தோட்டத்திலே உலாவி வரும்படியாக. இந்த சரீரம் உங்களுடைய சரீரம் ஆத்மாவில வறண்டதும் விடாய்த்ததுமா இருக்குத, இதுல அந்த தண்ணீர், அந்த இயேசு கிறிஸ்து, அந்த பரலோக தேவன் உலாவும்படியாக ஏதேன் தோட்டத்தை போல கர்த்தருடைய தோட்டத்தை. இதுக்கு மேல என்னங்க ஆசீர்வாதம் வேணும்?
ஆமென்.
கர்த்தர் இப்படியாக உருவாக்கி இருக்கிறார் உங்களையும் என்னையும், இந்த செய்தியை கேட்கிற யாவரையும்.
நன்றி ஆண்டவரே.
அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மூணாவது ஆசீர்வாதம் பாருங்க. அது மாத்திரமல்ல, தோட்டத்தை போலவும் ஆக்குவார், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
ஆமென்.
அல்லேலூயாங்க. அழுதுகிட்டு முணுமுணுத்துக்கிட்டு நடுங்கிக்கிட்டு ஏதேன் தோட்டத்தை போல நம்ம இருக்கிறோம்னு சொன்னா எப்பொழுதும் துதி, எப்பொழுதும் எப்பொழுதும் உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன், உம்மை துதிக்காமல் துதியின் சத்தமும் உண்டா இருக்குமா? அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. பாருங்க எவ்வளவு மகிமையான ஆசீர்வாதங்க. வாழ்க்கையை ஏறக்குறைய முடிக்க இருக்கிறோம், இதெல்லாம் விட்டுட்டோம். நமக்கும் சொல்லல, இன்னைக்கு தான் நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்க, இனியாவது செய்ய வேண்டும் என்று. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாதா. மூன்றாவது ஆசீர்வாதம் ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கணிகளும் ஆக்கி. வாசிங்க. வனாந்தரத்திலே கேதுரு மரங்களையும் சித்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்திர வெளியிலே தேவத்தார் விருட்சத்தையும் பாய்மர விருட்சத்தையும் புன்னை மரங்களும் உண்டு பண்ணுவேன். அல்லேலூயா. அப்ப அந்த தண்ணீர்ல அவ்வளவு மகிமையான ஒவ்வொன்றும் உபயோகமுள்ள
ஆமென். அல்லேலூயா.
மற்றவர்களை ரட்சிக்கப்படக்கூடிய ஒலிவ மரக்கன்றுகள் போல, அழிந்து போற மரம் அல்ல.
ஆண்டவரே. ஆமென்.
அதற்காக அப்படிப்பட்ட ஒரு ஜீவ தண்ணீர் அந்த ஆறுகளையே பாய செய்கிறாராம். நீங்களும் நான் அழிந்து போவதற்காக அல்ல, நம்முடைய ஆத்மா அழிவுக்காக அல்ல, நித்திய காலமும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாக. அல்லேலூயா. சித்தி மரம், கேதுரு மரம் இருக்கிறதுல எல்லாம் பயங்கரமான விலையேற பெற்ற விலையேற பெற்ற மரம். ஆமென். இவ்வளவு மகிமை. அதுதாங்க ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என் மகத்துவத்தை மகிமை உங்களுக்காக உண்டு பண்ணியிருக்கிறேன், நீங்களும் நானும் ஒன்றுத்துக்கு உதவாதவர்கள் என்று எண்ணி இவ்வளவு மகிமையான காரியங்களை அன்று பேசி அதன்படி செய்திருக்கிறார். அறியாமையால் நாம் என்ன பண்றோம்?
ஆமென்.
தேவனுடைய மகத்துவத்தை மகிமை இழந்திருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாத. நாலாவது ஆசீர்வாதம், கடைசியா நம்ம பாட்டு பண்ணோம் இல்லையா? ஏசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனம். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினைந்து மற்றும் பதினாறாம் வசனம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும், அப்படியே இருக்கும், ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும். வனாந்திரம் வயல்வெளி. அல்லேலூயா. செழிப்பான வயல்வெளி. ஆத்மா எப்படி இருக்கும்? செழிப்பா இருக்கும். வறண்டது விடாய்த்ததுமா இருக்காது, செழிப்பா இருக்கும். செழிப்பான வயல்வெளி காடுகளாக எண்ணப்படும். அதான் என்ன? தோப்பு. நாம் எல்லாம் தோப்பு கன்றுகளாக இருக்கிறோம். பதினாறாம் வசனம், வனாந்திரத்திலே நியாயம் வாசமாய் இருக்கும். அதான் அவருடைய வழி. செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி திரிக்கும். அல்லேலூயா.
இத்தனை ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதற்காக தான் நான் வனாந்திரத்திலே வழிகளையும் அவாந்தர ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். நீங்களும் நானும் இதில் எதை சுதந்திரிச்சிருக்கிறோம், எதை சுதந்திரிச்சுக்கல? அவர் செய்து அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்ற வார்த்தையின்படி அவர் சொன்னதை யாவையும் செய்து முடித்து விட்டார். அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியது நீங்களும் நானும் தான். ஒருவேளை இன்னும் அசட்டையா இருந்தோன்னா அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இவ்வளவு மகத்துவமான காரியங்களெல்லாம் நான் செய்தேனே, நீங்க இன்னுமா இருந்தபடியே இருப்பீர்கள் ஆனால், கேட்ட மாத்திரம் இருப்பீர்கள் ஆனால், எல்லாரையும் பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வாக்கு தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளாமல் இன்னும் நம்ம முரட்டாட்டம் செஞ்சு இன்னும் இரண்டகம் பண்ணிட்டு இருப்போம்னா அதனால என்னென்ன உபத்திரவம் வரும்னு சொல்லி ரெண்டு உபத்திரவத்தை கடகடன்னு வாசிப்போம். எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இஸ்ரவேல் வம்சத்தார் வனாந்திரத்திலே, அந்த வனாந்திரத்திலே ஒரு ஆறுகளை ஓட செய்தாரு. இப்ப என்ன பண்றாங்க இவங்க? வனாந்திரத்துல எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள். என் நியாயம் என் கட்டளைகளின்படியே மனுஷன் செய்தால் அவைகளால் பிழைப்பான். அவர்களோ, அவர் வழி என்ன வழி? சத்தியம். அவர் வழி என்ன? பரிசுத்த வழி. இவங்க என்ன பண்ணாங்க? அந்த கட்டளைகள்லாம் நியாய தங்க நியாயம் தங்கும், நீதி தங்கி திரிக்கும், நியாயம் வாசமா இருக்குன்னு சொன்னாரு. அந்த வழியில அவங்க செல்லாம என்ன பண்ணிட்டாங்க?
அவர்களால்
அவைகளில் நடவாமல் என் நியாயங்களை வெறுத்து என் ஓய்வு நாட்களின் பரிசுத்தத்தை மிகவும் குலைத்து போட்டார்கள்.
மிகவும் ஆதலால்
ஆதலால் அவர்களை அதே வனாந்தரத்துல, அதே வனாந்தரமான வாழ்க்கையே கொடுத்து ஒன்றுத்துக்கும் இல்லாம நிர்மூலமாக்கும்படி.
நிர்மூலம்.
இத சொன்னா எல்லாரும் கோச்சுக்குவாங்க. ஆமென். என் உக்கிரத்தை வனாந்தரத்தில் ஆறுகளை ஜீவ தண்ணீரை ஓட பண்ணவர் இப்ப என்ன பண்றாரு? உக்கிரத்தை அவர்கள் மேல ஊற்றுவேன், அக்கினியை ஊற்றுவேன், அக்கினி அவர்களை பட்சிக்கும். இதுதான் வரப்போகுது. இனிமேல் எங்க போனாலும் அக்கினி தான் பற்றி எரிய போகுது. இந்த வருடம் நம்ம தீ வாக்கு தத்தமே அதுதான். இந்த படம் நம்ம பார்த்தீங்கன்னா அநேக இடங்கள் எப்ப பார்த்தாலும் பற்றிட்டு எரியும். அந்த ஸ்கிரீன் போடுப்பா, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன். அந்த வருஷம் தேவன் என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன். இன்னைக்கு பிரமாணங்கள்லாம் இவ்வளவு வெளிச்சமா அவர் சொன்ன வாக்குத்தத்தம், இந்த சபை கொடுத்த வாக்குத்தத்தத்தின் முன்னாடி அநேக காரியங்களை வெளிச்சமாக நமக்கு ஸ்தாபிச்சிட்டு இருக்காரு. பாருங்க பின்னாடி படம்லாம் ஃபுல்லா அப்படியே.
ஆமென். அல்லேலூயா.
ஆனா அவருடைய ஜனங்களுக்கு தான் அங்க சொல்லப்படும் என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாய் ஸ்தாபிப்பேன்.
ஆமென்.
எல்லா இடத்துலையும் அக்கினி அப்படியே பற்றி எரிப்பது. அப்போ இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வாழ்க்கையில அவருடைய உக்கிரகம், என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றினேன், ஊற்றுவேன் என்றேன். எரேமியா ரெண்டாம் அதிகாரம். எரேமியால இன்னும் ஏகப்பட்ட வசனம் இருக்கு, அதெல்லாம் நான் நிறைய சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு வசனம் மட்டும் எடுத்தேன். எரேமியா ரெண்டு பதிமூணு வேதனைப்பட்டு சொல்றாரு, என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள். எரேமியா ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள்.
ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். வனாந்திரத்தில் இவ்வளவு மகிமையா வைத்திருக்க இந்த ஆறுகள், இந்த ஜீவ தண்ணீர், இந்த பரிசுத்த வழியெல்லாம் விட்டு விட்டார்கள். தண்ணீர் நிற்காத உலக காரியங்கள், மாம்ச காரியங்கள், ஜென்ம பாவ சுவாபங்கள், எல்லா அசுத்தங்கள், அதான் தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். ஆத்துமால இளைப்பாறுதல் இல்லை, அலைந்து திரிகிற வாழ்க்கை, ஒன்றத்துக்கும் உதவாத வாழ்க்கை. கர்த்தர் அவ்வளவு மகத்துவத்தை வைத்துவிட்ட வாழ்க்கை விட்டு உலக மனிதர்கள் இன்னைக்கு இப்படியா இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. எழுந்து நிற்போம். கடைசியாக மிக மிக முக்கியமான வசனங்க எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு மூணாம் அதிகாரத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் ஏழு வசனம். இதெல்லாம் கேட்ட வசனம். ஆனா அதை ஏன் ஆண்டவர் காமிக்கிறாரு? இவ்வளவு மகத்துவத்தை நான் வச்சிருக்கிறேன், என் ஜனங்கள் இப்படிப்பட்ட வனாந்தரத்துல செல்கிற இந்த அருமையான இந்த ஜீவ தண்ணீரை குறித்து அவங்க அறியல அப்படின்னு சொல்லி எசேக்கியேலுக்கு தேவன் ஒரு தரிசனத்தை வெளிப்படுத்துகிறாராம். அதை தான் வாசிச்சு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் மூணு முதல் பத்து வசனம். அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். அல்லேலூயா. அந்த தண்ணீரை கடக்க பண்றாராம். அந்த தண்ணீர் என்ன பண்ணிச்சான்? முதல்ல கணுக்கால் அளவு இருந்தது, அவரால் மூழ்க முடியல. அல்லேலூயா. அதாவது அவரால சொல்ல வரல, முதலாவதாக தண்ணீர் கணுக்கால் நம்ம மூழ்கவே முடியாது, நம்ம பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. ஆமென். கணுக்கால் மட்டும் ஏதோ அப்பதான் உள்ளார நுழைவோம், ஆவிக்குள்ளார அப்படியே சத்தியத்தை அறிவோம். கணுக்கால் அளவு இருந்தது. பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் முழங்கால் அளவு பாதி. ஆமா, ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் பெரியவர், இத்தனை மகத்துவத்தை இத்தனை அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறாரேன்னு சொல்லி இன்னுமா பாதி விசுவாசம், அற வாழ்வு, பாதி ஆண்டவருக்கு பாதி உலகத்துக்கு, முழங்கால் அளவு. பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் இடுப்பளவு வந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எந்த அளவுல இருக்கிறோம்? ஐந்தாம் வசனம், பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தால் அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியா இருந்தது. அதுல மூழ்கி மூழ்கி நம்ம என்ன பண்ணோம்? பாவத்திலிருந்து நீந்தும்படியாக முழுமையாக வந்து விட்டோம். அல்லேலூயா. தண்ணீர் நீச்சல் ஆழம் கடக்க முடியாத நதியுமா இருந்தது. ஆறாம் வசனம், அவர் என்னை நோக்கி மனுபுத்திரனே இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார். அப்படி நம்ம நீந்தி மூழ்கும் போது முழுசாக அந்த ஜீவ தண்ணீர்ல முழுமையாக கணுக்காலோட நிக்க கூடாது, பாதி உலகத்துக்கும் பாதி ஆவியிலையும் நிக்க கூடாது. முழுமையாக மூழ்கி அப்படியே நடக்க முடியாத அளவுக்கு ஆவியில நிரம்பி ஆவியிலே மூழ்கும் போது எத்தனை பாருங்க மகிமை.
திரளான விருட்சங்கள் இருக்கும், ஜீவத்தின் விருட்சத்தின் கனிகள் இருக்கும், பரலோக ராஜ்யம் இருக்கும், தேவ தூதர்கள், அப்படியே தேவ தரிசனம், தேவ பிரசன்னம், தேவ மகிமை சூழ்ந்து கொள்ளும். அவர் என்னை நோக்கி, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாய் ஓடி கடலில் விழும். இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும். சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகும் இடமெல்லாம் சங்கரிக்கும், ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். ஹல்லேலூயா. முழுமையா நீங்களும் நானும் நினையும் போது, நீங்களும் நானும் போகிற இடத்துல எல்லா ஜீவன்களும் கர்த்தரை மகிமைப்படுத்தும். ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் ஏந்தி கொண்டு கர்த்தரை துதிக்கும். அவர் செய்த சகல உபகாரங்களுக்கும் கர்த்தரையே துதிக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடமெல்லாம் யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும், ஆத்மா பிழைக்கும். கடைசியா பாருங்க பத்தாம் வசனம். அப்பொழுது என்கேதி துவக்கி எனக்லே எனக்லாயும் மட்டும் மீன் பிடிக்கிறவர்கள் சீஷர்கள் அதன் கரையிலே நிற்பார்கள். அதெல்லாம் வலைகள் விரிக்கிற ஸ்தலமாயிருக்கும். நீங்களும் நானும் கரைகளில் நின்று, அந்த ஜீவ நதியிலே நின்று வலைகளை விரித்து அநேகர் மீனவர்களை பிடிக்கும்படியாக, மீனவர் என்று சொல்லும் போது, அநேக மீன்கள் என்று சொல்லும் போது ஆத்துமாக்களை பிடிக்கிறவர்களாய் இருப்பார்கள். விரிக்கிற ஸ்தலமாயிருக்கும். அதன் மச்சங்கள் பெரிய சமுத்திரத்தின் மச்சங்களைப் போல பல ஜாதியும் மகா ஏராளமா இருக்குமா. ஹல்லேலூயா. எத்தனை மகத்துவம் பாருங்க, எத்தனை மகிமை கொடுத்திருக்கிறார். நம்ம எங்க நிக்கிறோம்? தேவன் என்னிடத்துல அப்படிதான் பேசினார். இன்னைக்கு உங்களோட பேசியிருப்பார். இத்தனை மகத்துவமான காரியங்களை இன்னைக்கு கணுக்கால் அளவோடு நிற்கிறாயா? முழங்கால் அளவோடு நிற்கிறாயா? இடுப்பளவோடு நிற்கிறாயா? மூழ்கி மூழ்கி நீந்துகிறாயா? அப்படி மூழ்கி மூழ்கி நீந்தும் போது உன்னிடத்தில் இருந்து நீ அந்த அப்படியே விருட்சத்தின் கன்றுகளோடு கூட அந்த ஜீவ தண்ணீரை பாயும் இடமெல்லாம் ஆரோக்கியமாய் உன்னை காண்கிறவர்கள், ஏ, அன்னைக்கு இப்ப சொன்னது போல, இயேசு கிறிஸ்து சொன்னது போல, என்னை காண்கிறவர்கள் என் பிதாவை காண்கிறார்ன்ற மாதிரி நம்மை காண்கிற அந்த பரலோக ராஜ்யத்தை காணும்படியாக, அந்த ஜீவ விருட்சத்தை காணும்படியாக இன்னைக்கு அத்தனை மகிமையை கொடுத்திருக்கிறார்.